திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1181 முதல் 1190 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1181. கூரிய கண்ணி குலாய புருவத்தன் சீரியலாயுலகேழும் திகழ்ந்தவள் ஆரிய நங்கை அமுத பயோதரி பேருயிராளி பிரிவறுத்தாளே. பேரொளி வீசும் கூரிய கண்களை கொண்டு வளைந்த புருவங்களை உடைய பேரழகு வடிவமானவள் அப்பராசக்தி. சீரிய சிவப்பரம் பொருளாக ஏழு உலகிலும் திகழ்ந்தவள். குருவாகி உபதேசிக்கும் வாழை பெண், அமிர்தம் வழங்கும் மனோன்மணித்தாய், அழகிய கொங்கைகள் கொண்ட பயோதரியாகிய கண்ணி, எல்லா உயிர்களையும் தாயாகி தாங்கும் அப்பராசக்தி என் உள்ளத்தில் குடியிருந்து என் பிறவி துயரையும் இரு வினைகளையும் வேறறுத்தாளே. பாடல் எண் 1182. பிரிவின்றி நின்ற பெருந்தகை பேதை குறியொன்றி நின்றிடும் கோமல கொம்பு பொறியொன்றி நின்று புணர்ச்சி செய்தாங்கே அறிவொன்ற நின்ற நல்லாருயிருள்ளே. ஈசனை விட்டு பிரியாது எப்போதும் அவரோடு இரண்டர கலந்து நின்று பெரும் கருணையுடன் அருள் செய்பவள் மனோன்மணி தாய். தய உள்ளம் கொண்டு உயிர்களை தாய் போல் தாங்கும் தகமை கொண்டவள் அப்பராசக்தி. குறியாக உடலில் நின்ற மெய்ப்பொருளில் ஒன்றி நின்றிடும் கோமல வள்ளியே நாம் பற்றி பிடிக்க வேண்டிய கொம்பு ஆகும். ஐம்புலன்களும் அங்கே ஒன்றி நின்று அடங்கிடும். அவ்வாறு அம்மெய்ப்பொருளில் ஐம்பொறிகளையும் அடக்கி நிறுத்தி தவம் செய்யும் ஆறுயிர்களில் அறிவாக நின்று அருள் செய்வாள் அன்னை பராசக்தி. பாடல் எண் 1183. உள்ளத்தினுள்ளே உடனிருந்தைவர்த்தம் கள்ளத்தை நீக்கி கலந்துடனே புல்கி கொல்ல தல நெறி கூடிய இன்பத்து வல்லட்டலைவி மருட்டி புரிந்தே. உள்ளத்தின் உள்ளே நின்றிருந்த அப்பராசக்தி உடலில் இருந்த ஐம்புலன்களின் கள்ளத்தனங்களை எல்லாம் நீக்கி பரிசுத்தப்படுத்தி அவைகளை ஈசன் பால் திருப்பி அத்திருவடியிலே கலந்து நிற்க வைத்திடுவாள். நம்மை தன்பால் இழுத்து உண்மை தவநெறியில் நிலைத்து வாழச் செய்திடுவாள். அத்தவத்தில் சக்தியும் சிவமும் கூடிய போது கிட்டிய பேரின்ப பேரானந்த நிலையில் நிறுத்தி வள்ளலாம் ஈசன் தலைவியான அப்பராசக்தி மயங்கச் செய்திடுவாள். அவளை எல்லா உயிருள்ளும் அறிவாக விளங்கி அருள் புரிகின்றாள். பாடல் எண் 1184.
புரிந்தருள் செய்கின்ற போகமாசக்தி இருந்தருள் செய்கின்ற இன்பம் அறியார். பொருந்தியிருந்த புதல்வி பூவண்ணம் திருந்த விளக்கில் இனிதிருந்தாளே. உயிர்களின் விருப்பத்தை அறிந்து யோக இன்பங்களை அருளுகின்றவள் அம் மாசக்தி. அவ்வன்னை உயிரிலேயே இருந்து அருள் புரிவதையும் தன்னை விரும்பி தவம் செய்யும் ஆறுயிர்களுக்கு நிலையான இன்பம் அருள்வதும் அவளே என்பதை உணர்ந்து அத்தாயை தன்னுள் அறியார் மெய்ப்பொருள் எனும் பூவில் பொருந்தி இருக்கும் அப்பெருமாட்டி செந்நிறமுடைய மேனியல் பூவில் வண்ணம் போலும் மலரில் மணம் போலும் ஈசனுடன் சேர்ந்து நம் உள்ளத்தில் இனிதிருந்தாள் அப்பராசக்தி. பாடல் எண் 1185. இருந்த நல்லேந்திலை என்னுளமேவி திருந்து புணர்ச்சியில் தேர்ந்துணர்ந்துண்ணி நிரந்தரமாகிய நிரதி சயமொடு பொருந்த விளக்கில் புணர்ச்சி அதுவே. என் உள்ளத்தில் எப்போதும் அவளையே நினைந்து தவம் செய்தமையால் அழகு பதுமையாக அங்கேயே தங்கியிருந்தாள் என் தாய் பராசக்தி. என் உள்ளத்தில் மேவி நின்ற அவளை சிவத்தோடு சேர்த்து எல்லையில்லாத பேரின்பத்தை உணர்ந்து கலந்து நின்று தவம் செய்திருந்தேன். அதனால் என்றும் நிரந்தரமாக அப்பராசக்தி பரம்பொருளான ஈசனுடன் கூடியே என் உள்ளத்தில் ஏகபோகமாய் கலந்து அனாதியாய் அதிசயமாய் நின்றிருக்கின்றாள். இதுவே ஆன்மா சிவத்தை விட்டு அகலாத பேரின்ப புனித புணர்ச்சி ஆகும். பாடல் எண் 1186. அது இது என்னும் அலாவினை நீக்கி துதியது செய்து சுழியுற நோக்கில் விதியது தன்னையும் வென்றிடலாகும் மதிமலரால் சொன்ன மண்டலம் மூன்றே. தனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று வேண்டுகின்ற ஆசையை விட்டொழிந்து எல்லாம் அருளவல்ல பராசக்தியை போற்றி துதிப்பாடி வணங்கிடுங்கள். பின் அவள் நின்ற சுழிமுனையை நோக்கியே தவம் செய்து வந்தால் பிரமன் எழுதிய விதியையும் மாற்றி யமனையும் வென்றிடலாகும். அத்தவம் புரிய அறிவாக நின்று வாளை அன்னை உபதேசித்த யோகம் மூன்று மண்டலங்கள் ஆகும். பாடல் எண் 1187. மூன்றுள மண்டலம் மோகினி சேர்விடம் என்றுளர் ஈராரெழு கலை உச்சியில் தோன்று மிலக்குறவாகுதல் மாமாயை ஏன்றனலேலிரண்டிந்து ஓடீரே. சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், அக்கினி மண்டலம் என மூன்று மண்டலங்கள் இருக்கின்றது. இம்மூன்றிலும் அப்பராசக்தி மாயமாய் மறைந்து சேர்ந்து நிற்கின்றாள். சந்திரனில் காமத்தி, சூரியனில் கோபத்தி, அக்கினியில் ஞானத்தி என முத்தியாக இருப்பவள் சக்தியே. அதில் 12ஆக ஏழும் சூரிய கலையின் உச்சியில் தோன்றும் மூலமான ஒளியே மகா மாயை எனும் சுத்த மாயை. இப்படி அவள் 9 வாசல் உடம்பில் பொருந்தி நிற்பதை அறிந்து யோகத்தால் 10ஆம் வாசலில் ஒன்றிணைந்து தவம் புரிந்தால் நவசக்தியும் ஓருருவான தாய் மனோன்மணி சந்திர மண்டலத்திலிருந்து அமிர்தம் பொழிவாள்.
பாடல் எண் 1188. இந்துவி நின்றெழும் நாதம் இரவி போல் வந்து பின்னாக்கின் மதித்தெழும் கண்டத்தில் உந்திய சோதி இதயத்தெழும் ஒளி இந்துவின் மேலுற்ற இரது தானே. சந்திரனில் நின்றெழுகின்ற நாதம் சூரியனில் நின்ற ஒளியில் இருந்தே தோன்றி வந்து பின் உள் நாக்கின் வழியே எழுந்து கண்டத்தில் சப்தமாகி ஒலிக்கும். அந்நாதத்தை வாசிக்கொண்டு மூலாதாரத்தில் நின்ற கனல் தீயான குண்டலினி சக்தியை எழுப்பி உந்தி கமலத்தில் சோதி ஒளியில் இதயத்தெழும் சிகார ஒளியுடன் மதி மண்டலத்தில் நின்ற பராசக்தியுடன் சேர்ந்து கொண்டால் யோகத்தின் முடிவாகும். அங்கே ஞான சக்தியாகி மனோன்மணி ஞானம் போதித்திடுவான். பாடல் எண் 1189. ஈரது தான் முதல் எண்ணிரண்டாயிரம் மறுதலின்றி மனோவசமாயலில் துரது செய்யும் சுகந்தஞ்சுழியது பேரது செய்து பிறந்திருந்தாளே. முடிவும் முதலும் அப்பராசக்தியே. அவளே முதல் பொருளாகி ஒன்றாயிருந்து அதிலிருந்தே 8 2 என்ற அகார உகார பொருளாகி ஆயிரம் ஆயிரமாகி உலகம் எங்கும் மாறுதலின்றி அமைந்துள்ளாள். மனம் கவரும் பேரெழில் வடிவம் கொண்டு மனத்தை பரிசுத்தமாக செய்து சுகந்த மனம் வீசி சுழிமுனையில் நின்றருள்கின்றாள் அப்பராசக்தி. விந்து எனும் பேரொளியாய் திகழ்ந்து நாதம் எனும் ஒளியாக பிறந்து அவ்வொளியிலேயே நிலைந்திருப்பவளே ஆதி எனும் பராசக்தி. பாடல் எண் 1190. இருந்தனலேந்திலை ஈரதிவாக திருந்திய ஆனந்தம் செந்நெறி நன்னி பொருந்து புவனங்கள் போட்டி செய்தேத்தி வருந்த இருந்தனல் மங்கை நல்லாளே. விந்துவிலேயே ஏந்திலையாகிய பராசக்தி ஒளியும் ஒளியுமாக இருந்தனள். வேறு எந்த வகையாலும் அடைய முடியாத ஆனந்தத்தை அடையும் செந்நெறியாகிய தவத்தில் பொருந்தி நின்று அப்பராசக்தியே தன் உலகம் என்றிருந்து அவளையே போற்றி துதி செய்து வாழும் அடியார்கள் உள்ளங்களில் வருந்தா வகையாய் மதிமண்டலத்தில் வீற்றிருந்தாள் மங்கை நல்லாள் என்னும் மனோன்மணி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.